நான் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டேன் வரமாட்டேன் ஆறு மாசம் மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க ஆக்சுவலா வந்து சைக்கிள்ல வரலாம் இருந்தேன் எந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகலை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இது எந்த எந்த நடக்கும் இல்லை இது வந்து சும்மா ஒரு ரெண்டு வாட்டி இப்படி ஆட்டும் போது அது வந்து எல்லாரும் வந்து விஷால் வந்து ஆஹ் நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு விஷால் வந்து இனி மூ ஆறு மாசம் நடிக்க முடியாது அப்படியெல்லாம் வந்து கற்பனை ப பண்ணியிருக்காங்க சூப்பர் அது அது கற்பனை நான் நல்ல விஷயம் அது தூக்கம் தூங்கும்போது அவங்க கற்பனை பண்ணிட்டு காலையில் எந்திக்கிறது மாதிரி அது நினச்சிக்கலாம் அதான் மார்க்காண்ட் நீரில் சொல்கிற மாதிரி இந்த விஷால் வந்து விழவும் மாட்டான் விடவும் மாட்டான் ஏன்னா உங்களால் இந்த மேடையில் நான் நிற்கிறேன் உங்களால் நான் வந்து அந்த ஸ்க்ரீனில் இருபது வருஷமாக வந்து உங்களை என்டர்டெயின் பண்ணுறேன் ஒரு நடிகனை வந்து இருபது வருஷம் நீங்கள் அழகு பார்த்து அவனை ஆதரித்து அவனுக்கு அவனுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்து ஹிட்டோ ஃப்ளாப்போ அவனுக்கு வந்து ஒவ்வொரு படமும் வந்து ரிலீஸ் ஆகும்போது ஒரு தியேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இதை விட ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்காதுங்க ஒரு யூமா இல்லை மட்டும் இல்லை எல்லோரையும் நான் பண்ணுறேன் திஸ் இஸ் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் மூமெண்ட்ஸ் கமலா தியேட்டர் பொறுத்த வரைக்கும் என்னோட திரைப்படம் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் நான் வந்து என் மேனேஜர்கிட்ட சொல்லிடுவேன் தேங்க்யூ தேங்க்யூ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போடும்போது சிட்டி தியேட்டர்ஸ் லிஸ்ட்டு போடும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வடப்பழனி கடப்ப கமலா தியேட்டர் அப்படின்னு நான் ஏன்னா எனக்கு நான் அங்கிட்டு உட்காந்து ஆடியோ ரிலீஸ் பா பார்த்துருக்கேன் இங்கிட்டு உட்காந்து நான் படம் பார்த்துருக்கேன் உங்களுக்கு தெரியாமலே நான் வந்து உங்கள் உங்கள் மதியில் நான் படம் பார்த்துருக்கேன் ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லோரும் வந்து என் படம் பா பார்க்க வந்தது வந்து எனக்கு ரே உண்மையிலே மிக மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வ நீங்கள் வந்ததுக்கு நீங்கள் வந்து ப படம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பி ஹாப்பி பொங்கல் டு ஆல் ஆஃப் யூ எல்லோருக்கும் My dear. கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படின்றது கிளீசைடான ஒரு டைலாக் எல்லா படத்துக்கும் கஷ்டப்பட்டு எடுத்தோம் பட் இது என்னோ சுந்தர்சர்களோட கனவு இந்த படம் வந்து எப்படியாவது திரையரங்குறதுக்கு கொ கொண்டு வரணும் ஏன்னா எனக்கு எங்களுக்கு தெரியும் உங்களோட பல்ஸு உங்களோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ படங்கள் பிடிக்கும் அப்படின்னு ஸோ தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் மறுபடியும் நான் உங்களை Thank you, thank you so much. Oh. <laughs>